அல்லாஹ்விடத்தில் கையை ஏந்தினால் முதல் வார்த்தை ரப்பே எனக்கு ஆரோக்கியத்தை கொடு மாத்திரம்தான் முதலில் கேட்க வேண்டும். முன்னோர்கள் அப்படித்தான் அப்படி கேட்டார்கள். அதனால் தான் நீங்கள் வரலாற்றை புரட்டி பாருங்கள், கடைசியாக இந்த உலகம் நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வரைக்கும் வாழ்ந்த மனிதன் இந்த உலகம் பார்த்திருக்கிறது. நூத்தி ஐம்பது வருஷம், கடைசியாக நூறு வருஷம், நூறு வருஷம் வரைக்கும் வாழ்ந்த மனிதர்கள் இந்த உலகம் பார்த்திருக்கிறது. இப்ப கொஞ்ச நாட்களாக, கொஞ்ச ஆண்டுகளாக நாற்பதோடு இந்த உம்மத்தை முடிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம் நம்மிடத்தில் அதிகமாக பரவி வருகிறது. நாற்பதை தொடுவார்களா என்ற சந்தேகம் வந்துவிட்டது. தாண்டுவார்களா அல்ல தொடுவார்களா? அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இன்றைக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய ஆரோக்கியத்தை நாம் கேட்க தவறிவிட்டோம். அதுவும் இன்றைக்கு பொல்லாத காலமாக இருக்கிறது. நல்ல காலம் கிடையாது, பொல்லாத காலம். ஹைருல் குரூனி ஹுத்பாவிலே இமாம் ஓதுவார்கள், காலத்திலே சிறந்த காலம் என்னுடைய காலம், அதற்கு பின்னால் என் அருமை சஹாபாக்களுடைய காலம், அதற்கு பின்னால் தாபீன்கள் தபா தாபீன்களுடைய காலம். ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொண்டு வருவது என்ன? நான் வாழும் காலம் எனக்கு அடுத்து வாழ்ந்த ஒரு நான்கு நூற்றாண்டு காலம். இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு பொற்காலமா பொறுக்கி காலமாக இருக்கிறது, போக்கேரி காலமாக இருக்கிறது. மனிதர்கள் வாழக்கூடிய இடமாக உலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை வளங்களை அனைத்தையும் நாசமாக்கி மோசமாக்கி மனிதர்களுக்கு சுவாசிக்க காற்றே இல்லாமல் இன்றைக்கு இந்த உலகம் வேறொரு பரிணாமத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மனிதனுக்கு தேவையான இயற்கை எதில் உள்ளது? மரங்களிலும் இயற்கையிலும் உள்ளது. அது அத்தனையும் நாசமாயிடுச்சு. மனிதனுக்கு சுவாச பிரச்சனை, மனிதனுக்கு இயற்கையாக ஏற்படுகிற உபாதைகளுக்கு இயற்கை ஒரு துணை என்றார்கள் கண்மணி நாயகம். இன்றைக்கு அந்த இயற்கை அழிக்கக்கூடிய மனிதர்கள் தான் பதவியிலும் ஆட்சியிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது பொற்காலம் அல்ல, பொல்லாத காலம். ஏன்னா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா மருத்துவர்கள், போலி மருத்துவர்கள் நிறைய உருவாயிட்டாங்க. ஒரு காலம் இருந்தது மருத்துவர்கள், நீங்க போய் பாருங்க, எத்தனையோ மருத்துவமனைகள் நவீனங்கள் வருவதற்கு முன்னால் இயற்கையாக எப்படி நோயாளிகளுக்கு சிகிச்சை தந்தார்கள் என்ற அந்த புகைப்படத்தை வடிவமைத்து அதை அங்க அங்க ஓட்டியிருப்பார்கள். போட்டாக்கள் ஆங்காங்க ஒட்டிக்கப்பட்டிருக்கும். ஒரு நோயாளி எப்படி நம்ம ட்ரீட் பண்ணணும், அவங்களை எப்படி நம்ம பார்க்கணும், நோயாளிக்கு மருந்து எப்படி கொடுக்கணும். இன்னைக்கு நவீனங்கள் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு உலகம், மருத்துவ உலகம். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக நோயாளிகளை மருத்துவர்கள் எப்படி பார்த்தார்கள்? தன் உடன் பிறந்த சகோதரர்களை போன்று பார்த்தார்கள். அவன்கிட்ட இருக்கிற பணத்தை பார்க்கல, அவன்கிட்ட இருக்கிற ஸ்டேட்டஸை பார்க்கல, என்கிட்ட நோயின் வந்துட்ட உன்னை சரி பண்றது என் கடமைன்னு பார்த்தாங்க ஒரு காலத்துல மருத்துவர்கள். நீ நன்றாக வந்தால் போதும் என்று நினைத்தார்கள். அந்த காலத்துல ஒரு சின்ன தலைவலி வந்தால் கூட அவ்வளவு துடிப்பார்கள் மருத்துவர்கள். இந்த